ஏன் சாமா?
யாரு சாமா?
பித்தளை சாமா.
எஜமான்.
எஜமா,
ஏடா ஒரே மண்டை ஓடா தோக்குது பாக்கலா?
இதான் மேல் மலையாளங்க.
மலையாளம் பிரதா ஏய் பணிவே முனிவே.
மந்திரவாதிங்க தான் இருக்கிறாரு. அடக்கு கொடுக்குமா படிவா போகணும். அப்படியே குடி வா.
குருதேவா.
மலையாள பகவதி.
பிர்ஜி
நான் கூலிங் பாட்டில் கொண்டு போய் என்னை பிரிட்ஜில் வச்சிரு.
அது இல்லை குடுவே.
என்னை பிடிச்சிக்கல ஆட்டிக்கணுப்பா.
ஐயோ தெத்துவா முண்டை சாமி, சரியா பேச்சு வராது.
ஓ, பேச்சு வராதோ.
பேச்சு வராது சாமி.
பேர் என்னப்பா?
என் பேர் காப்போ மீந்தாவா. கந்தசாமி.
கந்தசாமி.
கந்தசாமி சாமி,
கந்தசாமி.
கந்தசாமி சாமியே.
ஒரே சாமி வை.
ஏங்க நான் கஞ்சாமி, நீங்க சாமி, கஞ்சாமி சாமி.
அதான்பா ஒரு சாமி வைப்பா.
ஏ கஞ்சாமிடா அப்படின்னு மரியாதை இல்லை உங்களை பார்த்து சொல்ல முடியுமா? நீங்க சாமி இல்லையா? நான் கந்தசாமி, நீங்க சாமி, கந்தசாமி சாமி.
நீ வாடா போடான்னு கூட கூப்பிடு, எனக்கு அது வருத்தம் இல்லை. ஆனால் சாமி மட்டும் ஒரு சாமி வை. நல்லா தானேப்பா பேசியிருந்தேன். இல்லை இவ்வளோ நேரம் வந்து நல்லா தானே பேசிகிட்டு இருந்தேன். திடீர்னு நான் மாறிட்டுனா என்னன்னு தெரியலையே.
அந்த ஊருக்கும் நம்ம ஊருக்கும் வாய்க்கா தகராறு இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த ஊர் பொண்ணை நீ கை பிடிச்சி இஸ்தியா? அதையா கேட்டுக்கிறேன் நானு.
இப்போ நம்ம ஊரில் பஞ்சாயத்து நடக்குது. சங்கிலி முருகன் வந்து நாட்டாம்காரா உட்காந்துங்கிறாரு, வடிவேலு பதில் சொல்லிங்கிறார்.
சாமி அது இல்லை சாமி, மரியாதை மரியாதை.
அடடே, நீ கந்தசாமி, நான் சாமி.
நீங்க சாமி, கந்தசாமி சாமி.
அடடே, என்னையும் சேர்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறாய்.
ஆமாம் சாமி.
முருகு என்றால் அழகு.
அழகு.
அழகுள்ள குழந்தை யாருன்னா முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
உடைகள் உள்ள அனைவருக்கு பிடித்த குழந்தை முருகப்பெருமான்.
முருகப்பெருமான். ஆமா சாமி,
அந்த அழகான திருநாமம் உனக்கு வைத்திருக்கிறாங்க.
எனக்கு வச்சிருக்காங்க சாமி.
வாழ்கை வாழ்கை வாழ்கை.
வளர்க என்று சொல்லக்கூடாதா?
உன் வளர்ச்சியை சிறப்பப்பா.
நீங்கள் என்ன நாளுக்கு நாள் இப்படி போய் கொண்டிருக்கிறீர்கள்? தர்பூசணி பழம் போல் பொழக்க போகிறீர்.
எல்லா அண்ணனுடைய அருள்.
இருக்கட்டும்.
அப்பா பேர் என்னப்பா?
குருதேவா, என்னுடைய பெயர் கோவிந்தசாமி.
கோ கோ கோயோ.
கோவிந்தசாமி. கோவிந்தால் பசு. அந்த பசுவின் உடலிலே 33 கோடி தேவர்கள் குடியிருக்கிறார்கள். மகாலட்சுமி, மகாலட்சுமி வாசம் செய்வா அந்த வழியா.
முந்த நேற்று கூப்பிட்ட வரமாட்டேன்ட்டா சாமி.
யாரப்பா?
எங்க மூணாவது வீட்டில் இருக்கிற டோரி கண்ணி மகாலட்சுமி.
அட்டா எங்க புட்டா?
என்ன சாமியா?
எந்த லட்சுமி பத்தி நான் சொல்லிக்கிறேன், நீ எந்த லட்சுமி பத்தி பேசுகிற?
எங்க மூணாவது வீட்டில் இருக்கிற டோர் லட்சுமி.
அந்த டோரி லட்சுமியை கேட்டேன். அறிவு கட்டப்பாடே, அஷ்டலட்சுமிடா, அஷ்டலட்சுமி.
என்ன எங்க வீட்டாண்ட இருக்கிற கிருஷ்ணலட்சுமியான்னு பார்த்தேன் நான்.
உனக்கு தெரிஞ்சதெல்லாம் டோரி கண்ணியும் கொஸ்டலட்சுமி தான் தெரியும்.
இருக்கட்டும் விடுங்கள் சாமி, கோவப்படாதீங்க. அப்பப்போ எழுந்து உட்கார பிளாஸ்டிக் சேர் தாங்காது.
அப்பா
கைப்பிடி வைத்திருந்தாலும் பரவாயில்லை, வெளியே போகாது இருக்கும். என் மாணவரியாக வெளியே வருகிறது. அடக்கி உட்காருங்கள்.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன அப்படி ஒரு விகட கவி இருந்தால் தான் நமக்கு சந்தோஷம்.
எப்படியோ சமாளிக்கிறீர்.
குருதேவா, நான் ஒரு அனாதை.
நான் ஒரு புறம்போக்கு.
அனாதை நான் என்ன புறம்போக்கு என்னப்பா?
அப்பா அம்மா சொந்த பந்தம் இல்லாத அனாதை சாமி. நான் புறம்போக்குல குடும்பங்கிற இன்னும் பட்டா வரல சாமி.
ஓ, பட்டா இல்லாதவன் புறம்போக்கு.
ஆமா சாமி.
பட்டாவில் இருக்கிறவன் இல்லாதவன் பார்த்துட்டு ஏ புறம்போக்கு என்ன மாடி மேல மாடி கட்டி வச்சிருந்தாலும், வேலி கணக்கில் நிலம் சம்பாதிச்சு வச்சிருந்தாலும்
அப்படின்னு கூப்பிடக்கூடாது. ஆமா, கோடி கோடியா பணம் சேர்த்து வச்சிருந்தாலும் செத்துட்டா எட்டு போய் நடு வீட்டுல பொதிக்க போறது இல்ல.
நடு வீட்டுல பொதிப்பாங்க, அது சுடுகாடா மாறிடும்.
அரடி, பெண் எடுக்க மாட்டாங்க.
அந்த வீட்டுல யாரும் பெண் எடுக்க மாட்டாங்க. அதனாலதான் இருக்கிறவன் இல்லாதவன் அனைவருக்குமே பொதுவான இடம்
இடுகாடு எனும் சுடுகாடு. அப்படி என்றால் உலகத்தில் உள்ள அனைவரையும் புறம்போக்கு என்கிறீர்.
ஆமாப்பா.
சரி விடு புறம்போக்கு.
<laughs> விதி யாரை விட்டது? நானும் புறம்போக்கு தான்ப்பா.
அதானே.
அங்காள பரமேஸ்வரோ
சாமி எங்க போய்விட்டார்? என்ன சாமி?
பா, ஏதோ ஒரு நாமதே உச்சரித்தியே, அது எனக்கு சரியா புரியல.
ஆமா சாமி. புரியவில்லையா?
அந்த ஒளிபெருக்கால சொல்லுப்பா.
கோதா கோந்தா போஸ்டர் ஒட்ட ஏற்கனவே தெத்துவ முண்டை சாமியே, அதை போய் ஏன் ஒட்டணும்?
கோந்தி எதுக்குப்பா ஓதுவான்? உன் வாயை ஒட்டி போடுறேன். சொத்துவா முண்ட பையனை. சின்ன குழந்தை கூட மலையாள மொழியால கோவிந்தான்னு சொல்லிடும்.
என் உயிர் உள்ள செடி எது சாமி?
இதோ இந்த செடி
என் நேரமும் தூங்கி கொண்டே இருக்கிறது, அதுல போய் என் உயிர் வச்சுக்கிறியே சாமி. அப்படியே பின்னால சாய்ச்சினா நான் செத்துட மாட்டேன்.
கீழே வீழ்ந்தாலோ இல்லை மடிஞ்சாலோ சாக மாட்டேன். வேரோடு பிடிங்களால் தான் உன் உயிர் போகும்.
அந்த அதை பிடுங்க முடியாது வேரோடு.
ஏன் அங்க வச்சுன்னு தெரியுமா? தூங்குறவனாலே எந்த வம்பும் வராது.
அவன் பாட்டு தூங்கி கிடப்பான், யார் பேசிக்க போக மாட்டான்.
ஆமா, உண்மை.
நீ சொல்வது உண்மைதான் சாமி. ஆப்பு புல்லு சாப்பிட்றான் அவனா கூட போய் கம்முன்னு படுத்துக்குவான்.
ஆமா,
காருக்கு மோந்து பாக்குறான் அவன் தான் ஒரே கலாட்டா பண்ணுவான்.
வாழை ஆரம்பத்திலே இங்க நடந்தது. வாழ்க வாழ்க.
நீங்க ஏன் அங்க போக வேண்டும்?
அப்பா அங்கதானே படுத்தேன்.
சரிதான், கோயில் உள்ள படுக்கலாம் அல்லவா?
உண்மை.
இல்லை என்றால் வேன் நின்று கொண்டிருக்கிறது, மின் டயர் ஆண்ட படுத்திருக்கலாம்.
உன்னுடைய வாக்கு பழிக்கட்டும்.
வேண்டாம் வேண்டாம், விடுங்கள்.
அப்பா என்னடா வந்தவனுக்கு செடி வச்சுட்டு உனக்கு செடி வைக்கலன்னு பாக்குறியா?
குருதேவா,
உனக்கு செடி வச்சிருக்கிறேன். உன் செடி எந்த செடி தெரியுமா?
வைத்திருக்கிறீர்கள் எந்த சடே?
இந்த செடி தான் உன் செடி.
அது போதும் சாமி.
அது அது தூங்கவே தூங்காது.
அது நிமிடதான் இருக்கணும்.
விடியற் காலை வரை கலகலான்னு இப்படியே தான் இருக்கும்.
அது போதும் சாமி.
நீ தூங்க.
குருதேவா, குருதேவா, சொல்லுங்கள்
கோவிந்தா, ஒரு அன்பான வேண்டுகோளப்பா.
சொல்லுங்கள் சாமி.
குருதேவா.
உடல் அயற்சியாக இருக்கிறது. அதோ தெரிய நீரோடையில சென்று நான் நீராடி விட்டு வருகிறேன். அதுவரையில் இந்த மந்திரக்கோளுக்கு காவலாக நீங்கள் இருவரும் இருக்க வேண்டும்.
நாங்கள் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுகிறோம், பார்த்துக் கொள்கிறோம், பார்த்துக் கொள்கிறோம், பார்த்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோன்னு சொல்ல பார்த்து கொள்றேன்.
வையுங்கள் சாமி. ஆரம்பத்திலேயே தவறுகிறது. நல்ல சகனம், நல்ல சகனம்.
மலையாள பகவதி.
ஒய்யால தீர்ந்தது திருநா. நேற்று எங்க ஊர்ல திருநா முடிஞ்சு போச்சு சாமி.
அப்படியா?
முந்தா நேத்து, முந்தா நேத்து.
ஓ சக்தி.
உன் கதை முடியும் நேரம் இது.
ஓ
திருவிழா என்று சொன்னேனே, லேவடியாவில் பாடிக்கொண்டிருந்தது.
ஓ, வானொலி பெட்டியில்.
ஆமாம் ஆமாம், இந்த இடத்திற்கு அது பொருத்தமாகிவிட்டது.
அப்படியா?
ஆமா,
இருக்கட்டும். மலையாள பகவன், மலையாள பகவன், மலையாள பகவன்.
அவ்வளவுதான்.
என்னப்பா உற்று நோக்கி கொண்டிருக்கிறாய்?
இப்போதே பத்திரமாக பார்த்துக் கொள்கிறேன்.
நீ பார்க்கிறாய், அந்த பார்வையாலே எனக்கு ஒரு ஞாபகம் வந்து விட்டது.
என்ன ஞாபகம்?
பெரியவர்கள் சொன்ன பழமொழி, இதை போன்ற கள்ளர்களை நம்பலாம், உன்னை போன்ற குள்ளர்களை நம்பக்கூடாது.
என்ன பழமொழி? இந்த காலத்தில் குண்டர்களையும் நம்ப கூடாதான்.
மலையாள பகவன்.
போய் வாருங்க.
கனகே வந்துவிட்ட மலையாளம். குரு பகவான் உரைத்த பிரகாரம் மந்திர கோளுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டாம். புறப்பட.
சாப்பிட்டுமே, அங்க சாப்பாடு மீதிக்கு தான். மீதி இருக்கிறத சாப்பிட்டு வந்து காவலுக்கிறியா?
அறுசுவையான உணவுடா
அரிசியான ஒண்ணு விட. அதனால தான் கணக்கு புள்ளி நம்பி கிடக்குறேன்.
கனகே.
அவன் தான் சொல்லிட்டு போறான், புண்ணாக துண்ண பையன்.
ஏய் பரிவர்றா,
யாரு அவனா? ஒரு மந்திரவாதியாங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
எந்த ஒரு மந்திரவாதியும் தன்னுடைய உயிர் எங்க இருக்கின்ற ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டான்.
நம்பிக்கடா.
மீறி சொன்னா என்ன ஆகும்னு தெரியாம நம்ம கிட்ட சொல்லிட்டு போயிட்டான்.
டேய்
அவன் எப்ப நீராட்டு வந்து மந்திரத்தை கத்து கொடுத்து நம்ம போய் அறுவடை முடிக்கிறது.
ஏய்
அவன் சொன்னது கேட்டீங்களா? மந்திர கோல் யாரு கையில இருக்குதோ அவன் தான் மந்திரவாதி சொல்லியிருக்கான். அவன் நீராட்டு வரத்துக்குள்ள மந்திர கோலை நீ எடு, நீ மந்திரவாதி ஆவியா?
அப்படின்றா டேய் அது தூத்துருவாங்கடா.
ஏ எடு ருத்ராகா எடுயா.
என்னடா என்னடா?